G R சுவாமிநாதனுக்கு மாபெரும் வெற்றி. மு க ஸ்டாலினுக்கு விழுந்த சம்பட்டி அடி. thirupaprnakutram வழக்கில் பரபரப்பு தீர்ப்பு. மலை உச்சியில் இந்துக்கள் தீபம் ஏற்றலாம். அரசியல் ஆதாயத்திற்காக தொடரப்பட்ட வழக்கு. தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு டிஸ்மிஸ். வணக்கம் நண்பர்களே. thirupaprnakutram மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan அனுமதி கொடுத்த நிலையில் தமிழக அரசு அதை தடுத்து நிறுத்தியது. அதோடு அது தீபத்தூண் அல்ல, சர்வே கல் என்று மு க ஸ்டாலின், கனிமொழி போன்றவர்கள் கருத்து வெளியிட்டார்கள். அதோடு உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த மனுவை கிடப்பில் போட்ட நிலையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு இன்று திமுக அரசு கொடுத்த மேல்முறையீட்டு மனு குறித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீதிபதிகள் G Jayachandran, K K Ramakrishnan அமர்வு அளித்த தீர்ப்பில் இந்த விவகாரத்தில் இரண்டு தரப்புக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுத்தும் வகையில் மதுரை மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டுள்ளது. முருகன் கோவில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதால் எப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகும் என்று ஒரு காரணத்தை சொல்வது வேடிக்கையாக உள்ளது என்று குறிப்பிட்ட நீதிபதிகள், இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்தின் போதும் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்றாலும் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களை கோவில் நிர்வாகம் அங்கு அனுமதிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி திருப்பரங்குன்றத்தில் இந்து முஸ்லிம்களிடையே சலசலப்பு ஏற்பட்டதன் காரணமே தமிழக அரசுதான். கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் தீபம் ஏற்றுவதால் எப்படி பிரச்சனை ஏற்படும், சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகும், இப்படி ஒரு காரணத்தை சொல்வது அர்த்தமற்றது. இதுபோன்ற அரசாங்கமானது ஒரு சாரருக்கு ஆதரவாகவும் இன்னொரு சாரருக்கு எதிராகவும் செயல்படுவது மதசார்பின்மையை சீர்குலைத்துவிடும் என்றும் நீதிபதிகள் மு க ஸ்டாலின் செயல்பாட்டுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்கள். அதோடு நீதிபதி g.r.swaminathan உத்தரவு பிறப்பித்த போதே தீபம் ஏற்றியிருந்தால் பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. ஆனால் தீபத்தூண் உள்ள இடம் தர்காவுக்கு சொந்தமானது என்று வாதம் செய்வது சிறுபிள்ளைத்தனமாக உள்ளது என்றும் நீதிபதிகள் திமுக வழக்கறிஞர்களை சாடியுள்ளார்கள். அதோடு மத்திய தொல்லியல் துறை அனுமதியுடன் தீபமேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த தீபத்தூண் விவகாரம் அரசியலுடன் பார்க்கப்பட்டதே இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணம். இல்லை என்றால் ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் அங்குள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகிறது? மலைகளில் தர்கா இருந்தால் கோவில் இடத்தில் தீபம் ஏற்றும் போது அவர்கள் என்ன சொல்ல முடியும்? அவரவர் இடத்தில் அவர்கள் தங்களது வழிபாடுகளில் நடத்தலாம் என்பதுதான் நடைமுறை. அப்படி இருக்கும்போது கோவிலுக்கு சொந்தமான தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று எப்படி தமிழக அரசு சொல்ல முடியும்? அதனால் மத வழிபாட்டு முறைகளில் அரசியல் தலையிடக்கூடாது. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசுக்கு சாதகமாக இதில் செயல்பட்டுள்ளது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது என்றும் நீதிபதிகள் திமுக அரசுக்கு மட்டுமின்றி இந்து சமய அறநிலையத்துறைக்கும் ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார்கள். மேலும் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றும் போது அதை மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையிட வேண்டும் என்றும் உத்தரவு போட்டுள்ளார்கள். அதோடு இப்படி தமிழக அரசு இந்த தீபத்தூண் விவகாரத்தில் தவறான நடவடிக்கை எடுத்துவிட்டு அது குறித்த தீர்ப்பு சொன்ன நீதிபதி ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மக்களவையில் நோட்டீஸ் கொடுக்க வைத்தது நகைச்சுவையாக உள்ளது என்றும் நீதிபதிகள் மு க ஸ்டாலின் செயற்பாட்டை கிண்டல் செய்துள்ளார்கள். இதன் காரணமாக இத்தனை நாளும் இந்த வழக்கு விவகாரத்தில் திமுக அரசு என்ன சொல்கிறதோ அதையே நீதிமன்றத்தில் பிரதிபலித்து வந்த அவர்களின் வழக்கறிஞர்கள் இந்த தீர்ப்புக்கு பிறகு தலை குனிந்தபடி நீதிமன்றத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், இதன் பிறகாவது தமிழக அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். திட்டமிட்டு இந்துக்களை பழிவாங்கி வந்த திமுகவுக்கு இன்றைக்கு நீதிமன்றம் சொன்ன இந்த தீர்ப்பு சரியான சவுக்கடியாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ள அண்ணாமலை, வருடத்தில் ஒரு நாள் மட்டும் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதித்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகும் என்று திமுக அரசு சொல்வது வேடிக்கையாக உள்ளது. ஏதாவது ஒன்று சொல்லி இந்துக்களுக்கு தடை போட வேண்டும், இஸ்லாமியர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதையே தனது அரசியலாக வைத்திருக்கும் மு க ஸ்டாலின் இதற்கு மேலும் இது போன்ற அரசியல் செய்யக்கூடாது என்பதை தான் நீதிமன்றம் இப்படி அதிரடியாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த தீபத்தூண் விவகாரத்தில் சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்படும் என்று மு க ஸ்டாலின் சொல்கிறார். நான் சொல்கிறேன், அதுபோன்ற விஷயங்களை திமுக அரசு ஏற்படுத்தினால் மட்டுமே நடக்கும். அங்குள்ள முருக பக்தர்களும் தர்காவை சேர்ந்த இஸ்லாமியர்களும் ஒரு நாளும் பிரச்சனை ஏற்படுத்த மாட்டார்கள். அவரவர் வேலையை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். திமுகவினர் தான் இதில் தலையிட்டு இவ்வளவு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியுள்ளார்கள். அதனால் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்று அதிரடியாக கூறியிருக்கும் அண்ணாமலை, அரசியல் லாபத்துக்காக இப்படி தமிழக அரசும் அரசு அதிகாரிகளும் செயல்படுவது மிகவும் ஆபத்தான போக்கு. அதனால்தான் அரசியலுக்காக இதுபோன்று தரம் தாழ்ந்து செல்லக்கூடாது என்று திமுக அரசை உயர்நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, இனிமேலாவது திமுக அரசு தேவையில்லாமல் இந்துக்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். இல்லை என்றால் கடுமையான பின்விளைவுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திக்க வேண்டியதிருக்கும் என்றும் அண்ணாமலை அந்த அறிக்கையில் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த தீர்ப்புக்கு பிறகு அரசியல் விமர்சகர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் இஸ்லாமியர்கள் தவறாக கருதுவார்களோ, தங்களது சிறுபான்மையினரின் ஓட்டுகள் போய்விடுமோ என்றுதான் திமுக அரசு கவலைப்பட்டது. அது தவறான முடிவு என்று அவர்கள் கருதவில்லை. அதோடு கோவில் இடத்தில் தீபத்தூண் இல்லை, அது தர்கா இடத்தில் இருப்பதாக நீதிமன்றத்தில் பொய்யாக வாதாடினார்கள். தீபத்தூணை சர்வைக்கல் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று நாடகம் ஆடியது. இது முழுக்க முழுக்க திமுகவின் மத அரசியல் என்று கூறியுள்ள அரசியல் விமர்சகர்கள், இந்த வழக்கில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது மட்டுமின்றி g.r.swaminathan இந்துக்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லிவிட்டார் என்று திமுகவினர் அவதூறு பரப்பினார்கள். அவரை சோசியல் மீடியாவில் கடுமையாக திட்டி தீர்த்தார்கள். அதோடு திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சியினர் நீதிபதி g.r.swaminathan பதவி விலக வேண்டும், அவர் நீதிபதி பதவிக்கு அருகதை அற்றவர் என்றெல்லாம் விமர்சித்தார்கள். இதற்கெல்லாம் மேலாக மக்களவையில் நூத்தி இருபது எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்கி அவரை பதவி நீக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்தார் திமுக எம்பி கனிமொழி.
ஆனால் இந்த வழக்கில் நீதிபதி g.r.swaminathan சரியான தீர்ப்பை சொல்லி இருக்கிறார் என்பதால் உச்சநீதிமன்றத்தில் திமுக தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை அவர்கள் விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இந்த நிலையில்தான் தமிழக அரசு தொடுத்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து வந்த மதுரை உயர்நீதிமன்றம் இன்று சரியான தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. குறிப்பாக நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் சொன்ன தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இனிமேல் இதுபோன்று கோவில் விவரங்களில் திமுக அரசு தலையிடக்கூடாது என்பதற்கு அவர்களுக்கு அளிக்கப்பட்ட எச்சரிக்கை மணி. மதசார்பற்ற கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்லும் திமுகவினர் இதுபோன்று ஒரு மதத்திற்கு ஆதரவாகவும் இன்னொரு மதத்துக்கு எதிராகவும் அரசியல் செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த வகையில் இந்த தீர்ப்பானது திமுகவுக்கும் அந்த கட்சிக்கும் ஒத்து ஊதி வந்த கூட்டணி கட்சிகளுக்கும் சரியான செருப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடு இரண்டு நீதிபதிகள் அமர்வின் இந்த தீர்ப்பை இனிமேலும் அவர்கள் விமர்சித்தால் அந்த கட்சி தலைவர்கள் மீது கடுமையாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் காட்டமான கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்கள்.